ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்களது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் சமீபத்தில் வழங்கிய உதவும் கரத்திற்கு பிரதிபலனை நீங்கள் அளிக்கக்கூடும். அவர்களது உதவி மற்றும் ஆதரவை நீங்கள் எந்த அளவுக்கு போற்றுகிறீர்கள் என்பதை கண்டிப்பாக காண்பியுங்கள். அவர்களுக்கு அதை திரும்ப வழங்குவீர்கள் என்பதையும் கூறுங்கள்.
Aries romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். ஒரு நண்பர் காரணமாக இவ்வாறு நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உங்கள் நண்பர் சொல்வதை சட்டையே செய்யாமல் உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள்.
Aries career.
சுற்றியிருப்பவர்கள் உங்களை பாராட்டு மழையால் நனைப்பார்கள். உங்களது நேர்மறையான அணுகுமுறை சக பணியாளர்களை விட முன்னிறுத்தி உங்களை காட்டியுள்ளது. கடின உழைப்பு பலன் தந்துள்ளது.
Aries finance.
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருக்கமானவர்களுக்கு பரிசு வாங்குவதற்காகவும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆனால் இதை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Aries health.
பொதுவாக உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது. எளிமையான யோகா பயிற்சிகளை செய்வதன் மூலம் வலி போன்ற பிரச்சனைகள் மறைந்து போகும். புத்துணர்ச்சியுடன் இருக்க முடியும். நலமுடன் வாழ்வதற்கு சிறு சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Taurus overview.
இன்று உங்கள் குடும்பத்தினருடன் கூடியிருப்பதன் மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள். அவர்களுடன் ஒன்று சேர்ந்து மகிழ இன்று நல்ல நாள். எல்லோரும் இதை அனுபவிப்பார்கள். இன்றைய நாளின் மகிழ்ச்சியை குடும்பத்தின் எல்லா வயதினரும் உணர்ந்து நினைவில் கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
Taurus romance.
நீங்கள் தனிநபர் என்றால் எவருக்கேனும் உங்களது ஆசையை தெரிவிக்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருங்கள். நீங்கள் மீண்டும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அவசர முடிவு கூடாது.
Taurus career.
பணி நிமித்தமாக இன்று உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம். சிரமமான சிக்கலான பிரச்சனையை தீர்ப்பதில் இருக்கும் உங்கள் திறன் தொழில் சார்ந்த வளங்களை பிரகாசமாக்கும். கடுமையாக உழைத்தால் பலன் கிடைக்கும்.
Taurus finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகளை குறைப்பதன் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Taurus health.
உங்கள் உடல் நலமும் மன நலமும் இன்று மிக நன்றாக உள்ளது. உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைக்கும் பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள்.
Gemini overview.
இன்று நீங்கள் எல்லோருடனும் பழக விரும்புவதால் நண்பர்களுடன் ஊர் சுற்றி வாழுங்கள். தற்சமயம் உறவுகள் திருப்திகரமான சூழ்நிலையில் இருப்பதால் உங்களைச் சுற்றி இருப்பவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிதான்.
Gemini romance.
இன்று உலகத்தாரை பற்றி கவலைப்படாமல் உங்களது காதலருடன் நிம்மதியாக இருங்கள். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். இந்த உணர்வுகளால் காதலர் நெருக்கமாவார். இன்று அவர்களின் அண்மையை அனுபவியுங்கள்.
Gemini career.
இந்த அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கப்படலாம். வெற்றி கிடைக்க பிறரை ஊக்குவித்து அவர்களின் ஆற்றலை முறைப்படுத்த வேண்டும். அது வெற்றி இலக்கை அடைய உதவுவதோடு பணி வாழ்வும் உயரும்.
Gemini finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும்.
Gemini health.
சாலையில் செல்லும் போதும் இன்று மிக கவனமாக இருக்கவும். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுவது உங்களுக்கு மட்டுமின்றி சாலையில் செல்பவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே மிதமான வேகத்தில் கட்டுப்பாட்டுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆபத்து இல்லாத நாளாக அமையும்.
Cancer overview.
இன்று நிதியை தாராளமாக செலவு செய்ய வேண்டிய நாள். தொண்டு நிறுவனங்களுக்கு பணம் வழங்கலாம். உங்களது துணைக்கு சிறப்பு பரிசு ஒன்றை வாங்கக்கூடும். எப்படியோ உங்களது செல்வம் மற்றும் தாராளத்தன்மையால் எவரோ ஒருவர் பயனடைவார்.
Cancer romance.
நெருக்கமானவர்களுடன் ஏற்பட்ட சண்டையின் காரணமாக உங்களுக்கு மனக்கலக்கம் உண்டாகலாம். தனிமையாகவும் உணரக்கூடும். வருத்தப்பட வேண்டாம். அதனால் உங்கள் உறவுக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படாது. தனிமையாக உணர்ந்தாலும் உறவுகள் இயல்பு நிலைக்கு திரும்பும்.
Cancer career.
இன்று மேலதிகாரி அல்லது நண்பர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். தவறான நபர்களுடன் அடையாளம் காணப்படலாம். அதனால் கெட்ட பெயர் உண்டாகும் என்பதால் நிலைமையை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பின்னர் வருத்தப்பட வேண்டியிருக்கும். அதனால் நன்றாக சிந்தித்து செயல்படவும்.
Cancer finance.
இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள்.
Cancer health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள்.
Leo overview.
இன்று கல்வி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அறிவு பரப்பை விரிவுபடுத்த விரும்புவீர்கள். உங்களது தினசரி வாழ்க்கை ஒரே மாதிரியாக இருப்பதைக் கண்டும் உங்கள் திறமைக்கு சவால் ஏற்படுத்த விரும்புவதாலும் அறிவை பெருக்க உதவும் நபர்களுக்குடன் சேருங்கள் அல்லது புதிய புத்தகத்தை படியுங்கள்.
Leo romance.
உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். ஒரு நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள்.
Leo career.
திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் படைப்பாற்றலால் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அடைவார்கள். எனினும் இதை தக்க வைத்துக் கொள்ள திட்டங்களை விரைவாக செயல்படுத்தும் திறனும் இடைவிடாத முயற்சியும் தேவை.
தன்னம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வேண்டிய பலன்களை ஏற்படுத்த உதவும்.
Leo finance,
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Leo health,
இன்று மனப்பதற்றம் ஏற்படும் என்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சு மற்றும் யோகா பயிற்சி செய்து மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
Virgo overview,
இன்று நீங்கள் பாராட்டுக்கள் பெற்று புகழின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களது கடின உழைப்பும் அறிவுத்திறனும் தெளிவான எண்ணமும் இந்த உயர்ந்த நிலைக்கு காரணம். எந்த செயலையும் அலட்சியப்படுத்தாமல் திட்டமிட்டு செய்யுங்கள்.
Virgo romance,
ஒரு சிறு காதல் சைகை மூலம் உங்கள் அன்புக்குரியவரின் நாளை நீங்கள் பிரகாசமாக்கப் போகிறீர்கள். இதை உங்கள் அன்புக்குரியவர் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார். இது உங்கள் உறவை வலுவாக்கும். மகிழ்ச்சியை அனுபவியுங்கள்.
Virgo career,
இன்று பணியில் அவ்வளவு சிறப்பான நாள் இல்லை. பணியிடத்தில் கடின நிலைமைகளை புத்திசாலித்தனத்துடன் கையாள வேண்டும். பிரச்சனையை தடுக்க முடியாவிட்டால் அதை கட்டுப்படுத்த முடியும்.
Virgo finance,
தொழில் முனைப்பை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு ஒரு சவாலான நாள். உங்கள் ஆசைகள் எல்லாம் குறிப்பிட்ட அளவு நிறைவேற்றி இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் முடிவு செய்யக்கூடிய திறமையை முழுவதுமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது.
Virgo health,
உங்கள் உணவு முறையை மேம்படுத்த வேண்டிய நாள் இது. நொறுக்கு தீனிகளை தவிருங்கள். கட்டுக்கோப்பான ஆரோக்கியமான உடல் நலத்தை பெற இந்த கொள்கையில் உறுதியாக இருங்கள்.
Libra overview,
குடும்பத்தின் பாசப்பிணைப்புகள் ஒளிரும். இந்த நாளில் குடும்ப உறுப்பினர்களின் பிணைப்பை உணர முடியும். இன்று அவர்களுடன் இருந்து பரவசமான நிகழ்ச்சியில் ஈடுபட நினைப்பீர்கள். இந்த மகிழ்ச்சிகரமான நாட்களை என்றும் நினைவில் கொள்ளலாம்.
Libra romance,
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Libra career,
பணி வாழ்வு குறித்து ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய தருணம். அதிர்ஷ்டம் ஏற்படும். முயற்சிகள் நல்ல முடிவுகளை தரும். தொழில் வாய்ப்பு ஏற்படும். அதை தவறவிடாதீர்கள். எதிர்காலத்தில் நல்ல பலனை அது ஏற்படுத்தும்.
Libra finance,
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்கள் நிதி நிலைமை சீராகும்.
Libra health,
yoga பயிற்சியை செய்பவராக இருந்தால் மன அமைதி நிச்சயம் கிடைக்கும். அது ஆற்றலை பெருக்கி இரத்த ஓட்டம், ஜீரணம் மற்றும் சுவாச நடவடிக்கைகளை சீராக்கும்.
Scorpio overview.
இன்று முழுவதும் நீங்கள் நண்பர்களுடன் உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நாள் முழுவதும் எந்தவித மன தளர்ச்சியும் இருக்காது. நண்பர்களுடனான உறவை பலப்படுத்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio romance.
திருமணம் செய்து கொள்வதால் உங்கள் கணவரின் விருப்பங்களுக்கு நீங்கள் உட்பட வேண்டியிருக்கும் என்பதால் காதல் பயணம் மேற்கொள்ளும் முன் நீங்கள் அந்த உறவை ஆயுள் காலம் முழுவதும் உண்மையிலேயே தீவிரமாக வேண்டுகிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio career.
பணியிடத்தில் உங்களின் சக பணியாளர்களால் வாழ்க்கை சிரமமாக மாறக்கூடும். அலுவலகத்தில் உங்களுக்கு பின்னால் புறம் பேசுபவர்களை கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படலாம். உங்களுக்கு கிடைக்கும் என நீங்கள் எதிர்பார்த்து நம்பியிருக்கும் பெரிய திட்டம் ஒன்றை பெற சில சக பணியாளர்களும் முயல்வதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் முழு மனதுடன் உங்கள் வேலையைச் செய்வதே சாலச் சிறந்தது.
Scorpio finance.
வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவு எடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்க நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம்.
Scorpio health.
இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் ஆலோ உங்களுக்கு இரத்த சர்க்கரை நோயால் அதிக தொல்லை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே சர்க்கரையின் அளவை குறைக்கவும். உடனடியாக ஒரு டாக்டரை அணுகி சிகிச்சை பெறவும்.
Sagittarius overview.
இன்று அமைதி நிலவும். எதுவும் இதை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களை திசை திருப்பவும் ஆத்திரமூட்டவும் சிலர் முயலக்கூடும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். ஓய்வு மற்றும் நிம்மதிக்கான நேரங்களை பரிசாகவும் அருளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமைதியை எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது.
Sagittarius romance.
உங்கள் நீண்டகால உறவை ஒரே மாதிரியாக இருப்பதிலிருந்தும் பழையதாகி விடாமலும் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் இன்று யோசிப்பீர்கள். ஒரே மாதிரியான மற்றும் வழக்கமான தினப்படி வேலைகளால் மறந்துபோன உயிர் துடிப்பை உங்கள் அன்பு வாழ்க்கையில் மீண்டும் எப்படி புகுத்துவது என்று புதிதாக யோசனை செய்யுங்கள். பலன்களைக் கண்டு வியந்து போவீர்கள்.
Sagittarius career.
உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும். வயதில் மூத்தவர் அறிவுரைகள் பயனுள்ளதாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை விரைவாக நடைபெறும்.
Sagittarius finance.
வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கள்.
Sagittarius health.
இன்று உங்கள் உடல் சற்று சோர்வுடன் இருப்பதாகவும் அசதியாகவும் உணரலாம். அது தற்காலிகமானதுதான். சோம்பல் உணர்வை போக்குவதற்கு முயற்சி செய்யவும். நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். உடற்பயிற்சியையோ நடைப்பயிற்சியையோ உங்களுக்கு ஏற்றதாக நீங்கள் தேர்வு செய்து தினசரி நடைமுறைப்படுத்தவும். விரைவில் புத்துணர்ச்சி பெற்றவராக திகழ்வீர்கள்.
Capricorn overview.
இன்று சிறிய விவாதங்கள் வரக்கூடும் என்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசுகையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. உங்களது நிலையில் பிடிவாதமாக இருந்தாலும் பொதுவாக என்னவென்று பார்த்து சில கருத்தை வைத்துக் கொள்ள முயலுங்கள்.
Capricorn romance.
இன்று நீங்கள் ஒருவரை தனியாக சந்தித்து நேரம் செலவழிப்பீர்கள் என்பதால் இன்று ஒரு காதல் உறவு நிச்சயம் ஏற்படும். அவரை ஈர்க்கும் வண்ணத்தில் நீங்கள் அன்பாக பழக வேண்டும். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். ஏமாற்றும் வகையில் நடவடிக்கை இருந்தால் அது பின்னால் உறவை பாதிக்கும். நீங்கள் நேர்மையாக செயல்பட்டால் அது இருவருக்கும் நல்லது.
Capricorn career.
உங்களின் எதிர்கால நிதிக்கு வழிவகுக்கும் வகையில் அற்புதமான புதிய ஆலோசனை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களின் யோசனைகளை உயிர்ப்புடன் வைத்திருங்கள். உங்களின் எந்த யோசனையும் இத்தனை முன்னேற்றத்தை அளித்துள்ளது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். கவனமான திட்டமிடலுடன் செயல்படவும். ஆனால் அதை துவக்குவது குறித்த ஆலோசனையை இன்றே ஆரம்பித்தால் நெடுநோக்கில் அது நல்ல பலனை அளிக்கும்.
Capricorn finance.
இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். அது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள்.
Capricorn health.
இன்று உங்களுக்கு அசிடிட்டியால் பிரச்சனை உண்டாகலாம். நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக பதற்றமாக இருக்கலாம். காரமான மசாலா நிறைந்த உணவுகள், அசைவ உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்கவும். மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் தவிர்க்கவும். பதற்ற நிலையிலிருந்து விடுபடவும். இவை அனைத்தும் வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும்.
Aquarius overview.
உயர் அதிகாரியின் ஒப்புதலுக்கான பணி, குறிப்பாக நிலுவையில் உள்ள விஷயத்தை முடிவு செய்வது சாதகமாக இருக்கும். உங்களது ஆற்றல் மற்றும் தொடர்புகளை பயன்படுத்தி ஆவணப் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள். பாதையில் உள்ள தடைகளை நீக்குவது நன்மை தரும் என்பதால் ஆவணங்களை சரியாகவும் தயாராகவும் வைத்திருங்கள்.
Aquarius romance.
உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும்.
Aquarius career.
இன்று உங்களது வேலையில் இடமாற்றம் இருக்கும். இது வேலை மாற்றமாகவோ அல்லது தற்போதைய வேலையில் அலுவலக மாற்றமாகவோ இருக்கலாம். சுய வேலை செய்பவராக இருந்தால் உங்களது அலுவலகத்தை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு வசதிகளை பெருக்கிக் கொள்ளுங்கள்.
Aquarius finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம்.
Aquarius, health.
இன்று எதிர்மறை எண்ணங்களால் உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் உடல்நிலையை பாதிக்கும். கோபமூட்டும் விஷயங்களிலிருந்து விலகி இனிமையை அனுபவியுங்கள். கவலையை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.
Pisces, overview.
இன்று உங்களது சமூக வாழ்வில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறித்து கவனமாக இருங்கள். நண்பர்கள் எதேச்சையாக தாக்குவதை தவிர்க்க உங்களது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். நாளின் இறுதியில் உறவுகள் உறுதியாக இருப்பதை காண்பீர்கள்.
Pisces, romance.
வீட்டில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் அதற்கு சில தீர்வுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவருக்கும் அது அமைதியை தரும். அதனால் அமைதியை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள்.
Pisces, career.
நீங்கள் வேலை மாற்றம் குறித்து யோசித்தால் சிறந்த திட்டம் தீட்டுவது மிகவும் அவசியம். நடவடிக்கையை சிறிது ஒத்தி போட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர் உதவியுடன் எடுக்கப்பட்ட முடிவு பலனை தரலாம். அதிகாரம் பெற்ற ஒருவரின் ஆதரவும் கிடைக்கும். அவரை ஈர்க்க உங்களது உறுதிப்பாட்டுடன் அர்ப்பணிப்பையும் தெரியப்படுத்துங்கள்.
Pisces, finance.
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Pisces, health.
உங்களது நேர்மறை நடவடிக்கைகள் நெடுநாள் நோயிலிருந்து விடுபட உதவும். நல்ல உடல்நிலை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். நிம்மதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்குங்கள்.